நடுராத்திரியில் பாத்ரூம் கஷ்டங்கள். பறவைங்களோட கிராமத்துல புஜ்ஜி குருவிக்கும் பன்னு கிளிக்கும் ஒரு வித்தியாசமான நோய் இருந்துச்சு. அது என்னன்னா, அவங்க வயித்துக்கும் அவங்க மூளைக்கும் இருந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. அதனால அவங்களுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி தீரவே இல்லை. பாவம் இவங்களை பெத்தவங்க ரெண்டு பேருமே இதனாலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பசங்களுக்காக சமைக்க முடியாம ரெண்டு பேருக்கும் கை வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா சின்ன மட்டும் அப்படி இல்ல, ரொம்ப ஒழுக்கமா எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இப்படி சாப்பிடுற இந்த பசங்களால ஒரு நாள் நடுராத்திரியில வந்த பிரச்சனையை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அன்னைக்கு காலையில எட்டு மணி. அது துணிக்குருவியோட வீடு. துணி வேர்க்க வேர்க்க தோசை சுட்டுக்கிட்டு இருந்தா. புஜ்ஜி குருவி டைனிங் டேபிள்ல வந்து உக்காந்துக்கிட்டு மிஷின் மாதிரி அந்த தோசைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ துணிக்குருவி ரொம்ப சோகமா தோசைய கணக்கு பண்ணா. ஒன்னு, ரெண்டு, பத்து, இருபது, இருபத்தி ஒன்பது. அம்மா, சட்னி தீந்து போச்சுமா, கொஞ்சம் மிளகா பொடி கொண்டு வாமா. அப்படியே இந்த தோசை ரொம்ப சின்னதா இருக்கு, இப்படி வேண்டாம், அடுத்த தோசையை கொஞ்சம் பெருசா சுடு. அதை கேட்டது துணி கோவமா வந்து, ஏன் புஜ்ஜி, உன்னோட இது வயிறா இல்ல அது ஏதாவது கொடோனா? ஏற்கனவே முப்பது தோசை தின்னுட்ட. முப்பது தோசை ஒரு மனுஷன் மாசத்துக்கு சாப்பிடுற டிஃபன் அது. ஆனா நீ ஒரு வேளையில இத்தனையும் முழுங்கிருக்க. எனக்கு கையெல்லாம் வலிக்குது, என்னால தோசை சுட முடியாது, வேணும்னா நீயே சுட்டு சாப்பிடு. அம்மா, வளர பசங்க சரியா சாப்பிட்டாதானே வளர்ச்சி நல்லா இருக்கும். சரி, இன்னொரு பத்து தோசை சுட்டுட்டு அப்புறமா நீ விட்டுடுமா. என்னது பத்து தோசையா? ஒத்த தோசை கூட சுட்டு தர மாட்டேன். அதே நேரத்துல பக்கத்துல இருக்கிற சோட்டுக்கிளியோட வீட்டுல நிலைமை இன்னும் ரொம்ப மோசமா இருந்துச்சு. இட்லிக்கும் பன்னுவுக்கும் நடுவுல ஒரு பெரிய யுத்தமே நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ பன்னு கிளி சத்தமா, அம்மா சாம்பார் தீந்து போச்சுமா, இட்லி பத்தல, இன்னொரு குண்டா இட்லி கொண்டு வாமா, அப்படியே கொஞ்சம் சட்னியும் அரைச்சி கொண்டு வா. சோட்டு கிளி சாம்பார் தீந்து போனதுனால காலியான பாத்திரத்தை கொண்டு வந்து முன்னாடி வச்சு, சாம்பாரா? சாம்பாரும் இல்ல, ஒன்னும் இல்ல, இட்லியும் இல்ல. இது வரைக்குமே ஐம்பது இட்லியை சாப்பிட்டுருக்கடா, நீ எல்லாம் மனுஷனா இல்ல ராட்சசனா? என்னால இதுக்கப்புறம் இட்லி சுட்டு தர முடியாது, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. அம்மா, ஐம்பது தானா? அப்படின்னா ஆஃப் செஞ்சுரி தான் அடிச்சிருக்கேனா? இன்னொரு ஐம்பது சுட்டு கொண்டு வந்து கொடுத்தேன்னு வச்சுக்கியேன், இன்னைக்கு நான் செஞ்சுரி அடிச்சிருவேன். டேய், உன்னை வளர்க்கறதுக்கு ஒரு யானையை கட்டி போட்டு தீனி போட்டுடலாம் போல. துணி சோட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வெளியில வந்து ஒரு மரத்துக்கு கீழே நின்னு அவங்க சோக கதையை சொல்லிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முகம் எல்லாம் வாடி போயிருக்கும் போது அப்பதான் சிச்சு காக்கா வெளியில வந்துச்சு.
என்னாச்சு, ரெண்டு பேரும் சோகமா இருக்கீங்க? சீரியல் ஏதாவது ஹீரோயின் செத்து போயிட்டாளா? ஹீரோயின் சாகல சிச்சு, நாங்க தான் சாவுறோம். என் பிள்ளைங்களுக்கு சமைச்சு போட முடியாம நாள் பூரா சமைக்கிற மாதிரியே தான் இருக்கு. ஆமா சிச்சு, பன்னு சாப்பிடுறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. அவனை எப்படி தான் மாத்துறதோ அப்படின்னு சொன்னப்போ சிச்சு காக்கா யோசிச்சுட்டு அவங்க கிட்ட போய், ம் கேளுங்க, இதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. நீங்க சமைச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டம் தெரியணும் அப்படின்னா அவங்களே சமைச்சு சாப்பிட சொல்லு. அவங்களா? ம் அவங்களுக்கு எங்க சமைக்க தெரியும்? தெரியாதுன்னா கத்துக்க போறாங்க. என்னோட பிளான் என்னன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்க வீட்ல இருக்காதீங்க. ஏதாவது அர்ஜென்ட் வேலை இருக்குன்னு வெளியில போங்க. அந்த ரெண்டு நாளைக்கு தேவையான சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே வீட்டுல வச்சுட்டு போங்க. நாங்க வெளியில போறோம், உங்களுக்கு தேவையானதை நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லுங்க. பசங்களும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சமைச்சுப்பாங்க. அப்புறமா அவங்களுக்கு அதுவே பழகிடும். ஆஹா சிச்சு, இந்த ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்பவே ஊரை விட்டு போக வேண்டியதுதான். ஆனா எங்க போறது? ம் பக்கத்து ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு போலாம். ரெண்டு நாள் கோவிலே தங்கிட்டு வரலாம். ஆ சரி சரி, நீங்க போங்க, நான் வர முடியாது, எனக்கு ஸ்கின் ரொட்டீன் இருக்கு. சிச்சு, நீ மட்டும் இங்க இருந்த என் பிள்ளைங்க சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. வந்து உன்கிட்ட அத்தை சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீ தான் படாத பாடு பட வேண்டியது இருக்கும். ஐயோ, அவங்க என் வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஏன் இடுப்பெலும்பு உடஞ்சிடும். சரி சரி, நானும் வரேன், நம்ம மூணு பேரும் ஒன்னாவே போயிடலாம். அப்படி அவங்க மூணு பேரும் பசங்களை கூப்பிட்டு, நாங்க சிட்டிக்கு போறோம், ரெண்டு நாள்ல வருவோம், வீட்டுல சாமான் இருக்கு, எல்லாம் சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பன்னு, சின்னு, புஜ்ஜி மூணு பேருக்குமே சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஆஹா, அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, இந்த ரெண்டு நாள் நாம சுதந்திர பறவைகளா வாழலாம். டேய், எனக்கு பசிக்குதுடா, முதல்ல போய் சமையல் வேலைய ஆரம்பிக்கலாம். எங்க வீட்டுல தோசை மாவு இருக்கு, குலாப் ஜாமுன் மாவு இருக்கு, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே துணியோட வீட்டுக்கு போனாங்க. அங்க பன்னு புஜ்ஜி பெரிய போராட்டமே பண்ணி சமையல் வேலைய செஞ்சாங்க. ஒரு மாசத்துக்கு தேவையான குலாப் ஜாமுன் எல்லாத்தையும் மொத்தமா செஞ்சு ஒரு வேளைக்கு சாப்பிட்டாங்க. ஆஹா, குலாப் ஜாமுன் ரெடியா இருக்கு, இப்ப சாப்பிடுறது மட்டும்தான் மிச்சம். அப்படி மூணு பேரும் உக்காந்துக்கிட்டு குலாப் ஜாமுன் சாப்பிட்டாங்க. துணியோட வீட்டுல சமைச்சிருந்த சாப்பாடு, சமைக்க வச்சிருந்த பொருளுங்க எல்லாமே தீந்து போச்சு. ஆனா பசி தீரல. டேய் பன்னு, எனக்கு இன்னும் பசி தீரவே இல்லடா, என் வயிறு பாதி மட்டும்தான் ஃபுல்லா இருக்கு. என் நிலைமையும் அப்படிதான் இருக்கு புஜ்ஜி. சரி வா, எங்க வீட்டுக்கு போலாம். அங்க இட்லி மாவு இருக்கு, அரிசி மாவு இருக்கு, ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு பசிய தீர்த்துக்கலாம். டேய், அது நாளைக்கு வேணும்ல, இப்பவே சாப்பிட்டுட்டா நாளைக்கு என்ன சாப்பிடுறது? நாளைக்கு கதைய நாளைக்கு பாத்துக்கலாம்டா, இன்னைக்கு என்னால பசி தாங்க முடியாது. அப்படி அவங்க அங்கிருந்து சோட்டுவோட வீட்டுக்கு போய் அங்க இருக்கிறதையும் சமைச்சு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு எல்லாமே ரெண்டு வீட்லயும் பொருட்கள் காலி ஆயிடுச்சு. ரெண்டு பேருடைய வயிறும் பலூன் மாதிரி வீங்கி இருந்துச்சு. அவங்களால அசைய கூட முடியல. டேய், அதிகமா சாப்பிட்டீங்க, ஏதாவது பிரச்சனை வரப்போதுரா.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, நாங்க நல்லா படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் படுத்துட்டாங்க. படுத்த அடுத்த நொடியே தூங்கி கொரட்டை விடவே ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா ராத்திரி பன்னெண்டு மணி. ஊரே அமைதியா இருக்கும்போது பன்னுவோட வயித்துக்குள்ள குடகுடன்னு ஏதோ சத்தம். கொஞ்ச நேரம் புஜ்ஜி வயித்துலயும் அதே சத்தம் தான் கேட்டுச்சு. பன்னு எழுந்திருச்சு உக்காந்து அவன் வயிறு பிடிச்சுக்கிட்டு, ஐயோ அம்மா அர்ஜென்ட்டு, ரொம்ப அர்ஜென்ட்டு, புஜ்ஜி எந்திரி, நான் இப்போ பாத்ரூம் போயாகணும். அப்போ புஜ்ஜியும் எழுந்திருச்சு உக்காந்து, எனக்கும் பாத்ரூம் போகணும்டா, நிறைய சாப்பிட்டோம்ல, வயிறு ஃபுல்லா இருக்கு, சரி வா நம்ம வெளியில போலாம். ஆனா வெளியில இருட்டா இருக்கே, எனக்கு பயமா இருக்கும். டேய் சின்னு எழுந்திரிடா, எங்களுக்கு துணையா வாடா. என்னடா உங்க பிரச்சனை, தூங்க விடுங்கடா. எழுந்திருடா சின்னு ப்ளீஸ்டா, வெளியில பேய் இருக்கோ என்னவோ, நீ துணையா இருந்தா எங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும், ப்ளீஸ் வாடா. மூணு பேர் எழுந்திருச்சு வெளியில வந்தாங்க. வீட்டை விட்டு கொஞ்ச தூரத்துல ரெண்டு பாத்ரூம்ங்க இருந்துச்சு. அது பழைய காலத்து பாத்ரூம்ன்றதுனால அதுக்கு கதவு இல்ல, செவுரு மட்டும்தான் இருந்துச்சு. சரி நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் இந்த மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு இருக்கேன். டேய் போயிடாதடா, நீ எதுக்கும் பாட்டு பாடிக்கிட்டே இரு, அப்பதான் நீ இருக்க அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும். அப்படி பன்னு ஒரு பாத்ரூம்குள்ளேயும் புஜ்ஜி இன்னொரு பாத்ரூம்குள்ளேயும் போனான். சின்னு தூரத்துல உக்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அமைதியா இருக்கிற அந்த இடத்துக்கு எதிர்பாராத ஒரு விருந்தாளி வந்தாரு. அவருதான் ஒரு கரடி. அது காட்டுல இருந்து வழி மாறி ஊருக்குள்ள வந்துருச்சு. வந்ததுனால சாப்பாடும் தேடிக்கிட்டு இருந்துச்சு. அது நேரா சின்ன உட்காந்துருந்த மரத்துக்கிட்ட தான் வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இலை அசைற சத்தம் கேட்டு சின்ன காக்கா பயந்து போய், ஓ பன்னோ அதுக்குள்ள வந்துட்டியா? சின்னு பின்னாடி திரும்பி பார்த்தான். அங்க அவனுக்கு பின்னாடி ஒரு கரடி நின்னுக்கிட்டு இருந்துச்சு. ரொம்பவும் பெருசா, கண்ணு பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ கரடி அப்படின்னு சொல்லி பயந்து போய் சின்னு அந்த மரத்துக்கு மேலே ஏறி போய் உக்காந்துட்டான். அந்த கரடியால சின்னுவ தொட முடியல. அதனால வேற வழி இல்லாம அங்கிருந்து மெதுவா நடந்து போய் பன்னு உக்காந்துருந்த பாத்ரூம் எதிர்க்க குறுக்கல அப்படியே உக்காந்துருச்சு. உள்ள பன்னு இருக்கிற விஷயம் அந்த கரடிக்கு தெரியாது. அது ஏதோ குகைன்னு சொல்லி உக்காந்துகிட்டு இருந்துச்சு. இது இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் புஜ்ஜி உக்காந்துகிட்டு இருக்கிற பாத்ரூம் பக்கத்துல ஒரு பாம்பு மெதுவா வந்துச்சு. அப்போ பாத்ரூம்ல உட்காந்துகிட்டு இருந்த புஜ்ஜிக்கு கீழே ஏதோ அசைற மாதிரி தோணுச்சு. என்னன்னு அவ கொஞ்சம் எட்டி பார்த்தப்போ அங்க இருந்தது ஒரு பெரிய பாம்பு. புஜ்ஜி அந்த பாம்பை பார்த்து பயங்கரமா பயந்து போய், ஐயோ ரத்த பிஞ்சருடா, என்னையே பாக்குதுடா, புசு புசுன்னு சொல்லுதுடா, காப்பாத்துங்கடா, டேய் சின்னு பன்னு காப்பாத்துங்கடா.
அப்படின்னு புஜ்ஜி கத்துன சத்தத்துக்கு கண்ணை மூடி உக்காந்துக்கிட்டு இருந்த பன்னு கண்ணை திறந்து பார்த்தான். வெளியில போக பார்க்கும்போது குறுக்குல ஏதோ ஒண்ணு கருப்பா உக்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு பன்னுவுக்கு தெரியாம, என்ன இது பார்க்க இவ்வளவு கருப்பா இருக்கு, உடம்பெல்லாம் முடியா இருக்கு அப்படின்னு சொன்னதுமே கரடி பின்னாடி திரும்பி அவனை பார்த்துச்சு. ஐயோ ஐயோ கரடி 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 காப்பாத்துங்கடா, டேய் கருப்பு கரடிடா, ஏன் பாத்ரூம் டோர் கிட்ட ஏன்டா டோர் கார்டு மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்கு, டேய் சின்னோ புஜ்ஜி யாராவது வந்து என்னை காப்பாத்துங்கடா. டேய் பன்னு கத்தாதடா, இங்க எனக்கு முன்னாடி பெரிய பாம்பு படம் எடுத்துட்டு நிக்குது. டேய் சின்னோ எங்கடா இருக்க, பெரிய கட்டையை எடுத்துட்டு வாடா, இந்த பாம்பை அடிடா. டேய் சின்னோ முதல்ல இங்க வாடா, இந்த கரடி என்ன முழுங்கிடும்னு பயமா இருக்குடா, என்னைய பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்குடா, இந்த கரடியை எப்படியாவது விரட்டிடுறா. ஆனா சின்ன ஏற்கனவே கரடியை பார்த்து மரத்துக்கு மேல ஏறி உக்காந்துருந்தான். அவன் அங்கிருந்தே கத்துனான். டேய் வீணா போனவங்களா, நல்லா கும்பகர்ண மாதிரி சாப்பிட்டது நீங்க, நடுராத்திரியில பாத்ரூம் வந்தது உங்களுக்கு, ஆனா கஷ்டப்படுறது மட்டும் நானா? நான் கீழே இறங்க மாட்டேன், நான் கீழே இறங்குனா கீழே இருக்கிற கரடி என்னை கடிச்சு முழுங்கிடும், நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோங்க, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன். உனக்கு புண்ணியமா போகட்டும்டா, ஃப்ரெண்ட்ஸ் ஆபத்துல இருந்து காப்பாத்த வேண்டியது ஒரு நண்பனோட கடமை தானடா. ஆமாடா, நீ எதுவும் பண்ணலனாலும் அந்த மரத்தோட கிளைய ஒடிச்சு இந்த கரடி மேல போடு, அது ஓடி போயிடும். நான் இந்த கிளைய ஒடிச்சா கிளையோட சேர்ந்து நானும் தானே கீழே விழுவேன். நீங்க தான் தப்பு பண்ணீங்க, அதிகமா சாப்பிட்டதுனால இன்னைக்கு இந்த தண்டனையை நீங்க தான் அனுபவிக்கணும். அப்படி மூணு பேரும் சத்தமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. காப்பாத்துங்க, பாம்பு, கரடி, மரம் இப்படின்னு அவங்க சத்தமா கத்தும்போது அந்த சத்தம் பக்கத்துல இருந்த மகிக்கழுகு லூசி புறாவுக்கு கேட்டு உடனே லூசி மஹி ரெண்டு பேரும் ஒரு டார்ச் பிடிச்சுக்கிட்டு வெளியில வந்து பார்த்தாங்க. என்ன இது, யார் கத்துறாங்க? திருடங்க வந்துட்டாங்களா? இல்ல மஹி, இது பசங்க கத்துற சத்தம், அந்த பாத்ரூம் கிட்ட இருந்து தான் வருது, வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே அந்த பாத்ரூம் கிட்ட போனாங்க. லைட்டோட வெளிச்சம் பட்ட உடனேயே கரடி பயந்து போய் காட்டுக்குள்ள ஓடி போச்சு. அதே மாதிரி லைட் வெளிச்சம் பட்ட உடனே பாம்பு பயந்து புதருக்குள்ள ஓடி போச்சு. ஆ பசங்களா, அதுங்க போயிடுச்சு, வெளியில வாங்க. பன்னு பாத்ரூமை விட்டு வெளியில வந்தான். புஜ்ஜியும் அழுதுகிட்டே வெளியில வந்துட்டான். மரத்து மேல இருந்து சின்ன கீழே குதிச்சிட்டான். அப்பாடா தப்பிச்சிட்டேன். அந்த கரடி என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணுச்சு தெரியுமா? இன்னொரு நிமிஷம் விட்டுருந்தா அதுக்கு நான் டிஃபன் ஆயிருப்பேன் போல தெரியுது. என் நிலைமை இன்னும் மோசம். அந்த பாம்பு விட்டிருந்தா அதோட வாலால என்னை சுத்தி போட்டிருக்கோம். முதல்ல இந்த ராத்திரி நேரத்துல ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன செய்யறாங்களா? நல்லா ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடை ஒரே வேளையில சாப்பிட்டுட்டு நடு ராத்திரியில வயிறு வலிக்குதுன்னு பாத்ரூம்ல வந்து உக்காந்துக்கிட்டாங்க.
ரெண்டு நாளுக்கு அப்புறமா துணி, சோட்டு, சிச்சு மூணு பேருமே வீட்டுக்கு வந்தாங்க. பசங்க நடந்தத சொன்னாங்க. அதை கேட்டு அவங்களுக்கு சிரிக்கணுமா அழணுமா எதுவுமே தெரியல. பாத்தீங்களா, அளவா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, அதிகமா சாப்பிட்டா இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். அம்மா, எனக்கு அறிவு வந்துருச்சு. அந்த கரடியை பார்த்ததுல இருந்து என் பசி செத்து போச்சு. இனிமே நான் அளவா சாப்பிட்டுக்கிறேம்மா. வாழ்றதுக்கு சாப்பிட்றேன், சாப்பிட்றதுக்காகவே வாழ மாட்டேன். நானும் தான் அம்மா, இனி நடுராத்திரியில இந்த பாத்ரூம்குள்ள நான் வரவே கூடாது. இனிமே நான் அளவாவே சாப்பிட்டுக்கிறேன். அப்பாடா, என் பிளானு சக்சஸ் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு அறிவு வந்துருச்சு. எல்லாருக்கும் அறிவு வந்துச்சு. ஆனா மரத்துக்கு மேல இருந்த எனக்கு மட்டும்தான் குளிர் ஜுரம் வந்துச்சு. அதை கேட்டு எல்லாரும் சத்தமா சிரிச்சாங்க. அன்னையில இருந்து பன்னு புஜ்ஜி ரெண்டு பேரும் அளவா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்து அம்மாங்களும் சந்தோஷப்பட்டாங்க. அடாடா அண்ணே, ஃபிளாஷ்மேன் அண்ணே, நீங்க தானா? எங்க ஊருக்கா வந்திருக்கீங்க? ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும். நாங்க உங்க ஃபேனுண்ணே. பறவைங்களோட கிராமத்துல இப்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கிறது ஒரே டாபிக் தான், அது ஃபிளாஷ்மேன். அவன் ஒரு சினிமா ஹீரோ. அவன் நெருப்பு வேகத்துல ஓடிடுவான். அவனை பார்க்கவே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு பறவைங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா புஜ்ஜி குருவிக்கு இது மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. அவளோட இன்ட்ரெஸ்ட் மொத்தமும் பாகுபலி ஹீரோ பிரபாஸ் மேலதான் இருந்துச்சு. அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணி. துணியோட வீட்டுக்கு முன்னாடி சோட்டு கிளி, சிச்சு காக்கா, லூசிபுரா, மகிக்கழுகு எல்லாரும் உட்காந்துக்கிட்டு சுட சுட டீய குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சுட சுட டீய குடிச்சுக்கிட்டு ஒருத்தங்க கிட்ட ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டி சோட்டு, கேள்விப்பட்டியா? பக்கத்து ஊர்ல முந்தானேத்து அந்த பிளாஷ்மேன் வந்தானாமே. அடடடடா, பார்க்க ரொம்ப செகப்பா இருந்தானாமா. நல்லா அழகான கருப்பு சூட்டு போட்டுக்கிட்டு டைய கட்டிக்கிட்டு ஷூவை போட்டுக்கிட்டு பார்க்க அழகா இருந்தான்னு அங்க இருக்கிற எல்லாருமே சொன்னாங்க. ஆமா சிச்சு, நானும் கேள்விப்பட்டேன். அவன் காத்த விட வேகமா பறந்துருவானாமே. அவனெல்லாம் பாக்குறதே கஷ்டமா, இதுல நாம எங்கிருந்து பாக்குறது? ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சா அவன் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலான்னு ஆசையா இருக்கு. அட சும்மா இருங்க, இந்த பிளாஷ்மேன் அப்படிங்கிறது ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு மனுஷனால அவ்வளவு சீக்கிரமா அவன் காத்த விட வேகமா ஓட முடியும்? அவன் என்ன சிறுத்தையோட பாலை குடிச்சா வளர்ந்தான்? அட டோனி, உனக்கு வெளி உலகத்தை பத்தி எதுவும் தெரியல. அவன் பிளாஷ்மேனு, ரொம்ப வேகமா தான் ஓடுவானாமா, பார்க்க ஹீரோ மாதிரி இருப்பானாமா. நானும் டிவியில பார்த்தேன், அவன் ஒரு நொடியில அமெரிக்காவே போயிடுவானாமே. ஆ, அவ்வளோ ஸ்பீடா? அப்படின்னா அவனை கட்டிக்கிட்டா ஹனிமூனுக்கு ஃப்ளைட்ல பறக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் கட்டிக்கிட்டு அவளை தூக்கிக்கிட்டு ஒரு நொடியில பறந்து அமெரிக்கா போயிடுவான்.
அட நீ வேற கற்பனையை நிப்பாட்டி சிச்சு. அவன் நம்ம ஊருக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான் அவனுக்கு ஸ்பெஷல் பாயசம் செஞ்சு கொடுக்க போறேன். அதே நேரத்துல ஸ்கூலோட கிரவுண்ட்ல பன்னு, புஜ்ஜி, சின்னு மூணு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. பன்னுவோட கையில ஒரு சிப்ஸ் பாக்கெட் இருந்துச்சு. பன்னு அந்த சிப்ஸை சாப்பிட்டுக்கிட்டு, டேய் சின்னு, உனக்கு விஷயம் தெரியுமா? அந்த ஃபிளாஷ்மேனு நம்ம ஊர் பக்கம்தான் வந்துகிட்டு இருக்கானாமா. அவன் ரொம்ப ஸ்பீடாமா, சாப்பிடும் போது கூட ரொம்ப ஸ்பீடா சாப்பிடுவானாமா. பெரிய சிப்ஸ் பாக்கெட்டை ஒரே ஒரு நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சிருவானாமா. அவனை மாதிரி சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. ஆமாண்டா, அவன் ஹேர் ஸ்டைலை பாத்தியா? காத்துல எவ்வளோ அழகா அந்த ஹேர் பறக்குது. நானும் நாளைக்கு பியூட்டி பார்லர் போய் என்னோட ஹேரை அப்படி கட் பண்ணிக்க போறேன். அப்பதான் என் ஹேர் அப்படி இருக்கும். இது எல்லாத்தையும் கேட்ட புஜ்ஜி குருவி கோவமா, உங்களுக்கு என்ன பைத்தியமாடா? எவனா கோட் சூட்டை போட்டுக்கிட்டு காத்து வேகத்துல பல கிலோமீட்டர் ஓடிட்டான் அப்படின்னா அவனுக்கு நீங்க ஃபேன்ஸ் ஆயிடுவீங்களாடா? ஒரு ஹீரோனா எப்படிடா இருக்கணும்? நம்ம பாகுபலி பிரபாஸ் மாதிரி இருக்க வேணாம். அப்படியே பாடியை பார்த்தா எல்லாருமே அதிரணும்டா. ஆரம்பிச்சிட்டாடா பிரபாஸ் புராணத்தை. ஏன் புஜ்ஜி, பிரபாஸ் ஹீரோனா அப்ப ஃபிளாஷ்மேன் யாரு? ஃபிளாஷ்மேனும் ஹீரோ தானே. பிரபாஸ் பாகுபலினா ஃபிளாஷ்மேனு நெருப்பு பலி. நெருப்பை விட வேகமா ஓடுறானா அவனை மிஞ்ச யார் இருக்காங்க? டேய் பன்னு, வாய மூடுறா. எங்க ஹீரோ ஒரு அடி எடுத்து வச்சா போதும், தமிழ்நாடு அப்படியே அதிரும். உங்க ஃபிளாஷ்மேனு நூறு அடி எடுத்து வச்சாலுமே அதிராது. என்னோட ஹீரோ பாகுபலிடா. உன்னோட அந்த ஃபிளாஷ்மேனு வெறும் வெத்து வேட்டு. புஜ்ஜி, என்ன சொன்னாலும் ஃபிளாஷ்மேன் ஒரு ஹீரோ தான். நான் மட்டும் அவனை பார்த்தேன் உடனே எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் கொடுங்க அப்படின்னு நோட்டை நீட்டிடுவேன். ஆ வாங்கிக்கோங்கடா, ஆட்டோகிராஃப் வாங்குங்க, இல்ல வேற ஏதாச்சும் வாங்கிக்கோங்க, உங்க இஷ்டம். எனக்கு அதுல விருப்பம் இல்ல. நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். இன்னைக்கு டிவியில பாகுபலி டூ படம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி புஜ்ஜி அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டா. பன்னு சின்னு மட்டும் அந்த ஃபிளாஷ்மேனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ரெண்டு நாள் ஆச்சு. பன்னு சின்னு ரெண்டு பேருமே அன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது ஊர் எல்லையில ஒரு கரட்டு கம்பத்துல சாஞ்சுக்கிட்டு பாக்குறதுக்கு யாரோ செகப்பா இருந்தாங்க. பன்னு சின்னு ரெண்டு பேருமே அவனை பாத்துக்கிட்டே தான் வந்தாங்க. டேய் பன்னு, அங்க பாரு, அந்த சிகப்பு ட்ரெஸ்ஸு, அந்த மின்னல் மாதிரி இருக்கிற ஒரு அடையாளம். டேய், கண்டிப்பா அது நம்மளுடைய ஃபிளாஷ்மேன் தான்டா. அப்ப பன்னு அவனுடைய கண்ணை தொடச்சுக்கிட்டு, அப்படியாடா, வாவ், என் கனவு நிறைவேற போகுது. கடவுளுக்கு நம்ம வேண்டுதல் கேட்டுருச்சு போலடா. வாடா, இப்பவே போய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ஐயோ, ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு என்கிட்ட புக் இல்லையே. பரவாயில்ல, என் ரெக்கையில எழுத சொல்லி சொல்றேன். ரெண்டு பேரும் வேகமா அந்த ஃபிளாஷ்மேன் கிட்ட போனாங்க. அடாடா அண்ணே, ஃபிளாஷ்மேன் அண்ணே, நீங்க தானா? எங்க ஊருக்கா வந்திருக்கீங்க? ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும். நாங்க உங்க ஃபேனுண்ணே. அண்ணே, நீங்க சூப்பர்ண்ணே. நீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க கூட ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம் ப்ளீஸ் அண்ணே. ஃபிளாஷ்மேன் சிரிச்சுக்கிட்டே, அப்படியா, நீங்க என்னோட ஃபேன்ஸா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குட்டி குட்டி பறவைங்க எல்லாரும் எனக்கு ஃபேன்ஸா இருக்கிறத நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Happy happy.
அண்ணா, நாங்க இன்னிலேருந்து உங்களுக்கு அடிமையா இருக்கலாம்னு நினைக்கிறோம். நீங்க அதுக்கு சம்பளம்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். ஆனா ப்ளீஸ் எங்களை உங்களுடைய சிஷ்யர்களா சேர்த்துக்கிறீங்களா? அவ்வளோதானே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. என் ஃபேன்ஸுங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக இந்த மாதிரி ஃபேன்ஸுங்க என்ன பாராட்டினா அவங்க தோளை தட்டுறது என்னோட வழக்கம். ஆனால் மனுஷங்களை தான் தட்டுவேன், அவங்க தாங்கிப்பாங்க. நீங்கள் சின்ன பறவைங்களாச்சே, உங்களால் தாங்கிக்க முடியாது. ஐயோ பரவாயில்ல அண்ணன், நீங்கள் எப்படி எங்கள் கிட்ட பழகணுன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்களுக்கு கிஃப்டாக ஒரு செல்ஃபி கொடுக்குறீங்களா? செல்ஃபியா? அதெல்லாம் ரொம்ப பழைய விஷயம். என்னோட ஃபேன்ஸுக்கு நான் புதுசாக தான் ஏதாவது கொடுப்பேன். சொல்கிறேன், அதை கேளுங்க. அப்போ பன்னு ரொம்ப ஆர்வமா, ஆ சரிண்ணே, என்ன கொடுக்க போறீங்க? சாக்லேட்டா பிஸ்கெட்டா? ஹஹ, சாக்லேட்டும் இல்லை பிஸ்கெட்டும் இல்லை, இதுதான். வரியா போலாம். ஒரு நொடியில அங்க என்ன நடந்துச்சுன்னே புரியல. பன்னு ஷாக் அடிச்ச மாதிரி நின்னுக்கிட்டு இருந்தான். சின்னுவுக்கும் என்ன நடந்துச்சுன்னே புரியல. அப்போ சின்னு பன்னுவை பார்த்துக்கிட்டே, என்னென்ன இது, இவனை என்னென்ன பண்ணீங்க? அதுவும் இவ்வளவு ஸ்பீடா? அவனை பாருங்க, பேய் அடிச்ச மாதிரியே நின்னுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு மூச்சு கூட விட முடியல. இது என்னென்ன கிஃப்ட்டு? ஹஹஹா, இது என்னோட பாசண்டா, உனக்கும் வேணுமா? இரு இரு. சின்னு கூட ஷாக்ல ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டான். ஃபிளாஷ்மேன் சிரிச்சுக்கிட்டே, சரி பாய்டா, என்ஜாய், நான் வேற ஊருக்கு போகணும், வரேன் அப்படின்னு சொல்லி ஃபிளாஷ்மேன் அங்கிருந்து மறைஞ்சிட்டான். சின்ன பன்னு ரெண்டு பேரும் இன்னும் சில மாதிரி அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சுத்தமா புரியல. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ரெண்டு பேரும் சுதாரிச்சுக்கிட்டாங்க. அப்போ பன்னு கிளி அழுதுகிட்டே, சீ சீ, என்னடா இவன் ஹீரோ, இவன்லாம் ஹீரோவா? ஐயோயோ, ஒரு நொடியில என்னோட கொக்கு, சிச்சி சி, எனக்கு இது நினைச்ச பார்த்தாலே வாந்தி வருதுடா. எங்க அம்மா கிட்ட நான் போய் என்னத்தடா சொல்ல? டேய் ஏண்டா ஹீரோங்க இப்படி பண்ணுவாங்களாடா? இவன் ஏதோ தப்பா இருக்கான்டா. ஆமாண்டா, முதல்ல வீட்டுக்கு போய் முகத்தை டெட்டால் ஊத்தி கழுவணும்டா. புஜ்ஜிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது நம்ம மான மரியாதை எல்லாமே போயிடும். அப்படி அவங்க ரெண்டு பேரும் சோகமா வீட்டுக்கு போனாங்க. அங்க வீட்டு வாசல்ல எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னடா ஆச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க? யாராவது அடிச்சாங்களா? இல்லம்மா, யாரும் அடிக்கல. அதை விட மோசமா ஒன்று நடந்துச்சு. அந்த ஃபிளாஷ்மேன் இருக்கானே அவன் எங்களை அப்படின்னு நடந்ததை சொன்னான். எல்லாரும் அதை கேட்டு ஷாக் ஆனாங்க. சிச்சு காக்கா ஆனு வாய் பொழந்தா. புஜ்ஜி மட்டும் அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. புஜ்ஜி குருவி சிரிச்சுக்கிட்டே, சீச்சி, இதுதான் உங்க ஹீரோட மவுசாடா? இவன்லாம் ஒரு ஹீரோவாடா? கிஃப்ட் கொடுக்க சொன்னா முத்தம் கொடுத்துருக்கான். எங்க ஹீரோ பிரபாஸ்லாம் யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்கவே மாட்டாரு. நீங்களும் உங்க ஹீரோவும் போங்க போங்க. இப்பதான் தெரியுது அவன் ஹீரோ இல்லடா, அவன் கிஸ்ஸிங் ஸ்டாரு. அட கடவுளே, என் புள்ளியோட மானத்தை வாங்கிட்டானே, அவனுக்கு என்ன பைத்தியமா?
புஜ்ஜி போதும் நிப்பாட்டு, ஏற்கனவே என் மானம் எல்லாம் காத்துல பறந்துருச்சு. இன்னொரு தடவை அவனை மட்டும் நான் பார்த்தேன், என் பேக் எடுத்து அவன் வாயை மூக்க எல்லாம் உடைச்சிருவேன். அப்படி சில நாட்களுக்கு அப்புறமா துணியும் புஜ்ஜியும் வயலுக்கு போனாங்க. புஜ்ஜி ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு பாகுபலி படம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது துணி வயல்ல அவனுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சரியா அப்பதான் வரப்புல அந்த பிளாஷ்மேன் மெதுவா நடந்து வந்துகிட்டு இருந்தான். அப்போ துணி அந்த பிளாஷ்மேனை பார்த்து, அட இது அந்த பிளாஷ்மேன் தானே? பன்னு சொன்னபடி பார்த்தா இவன் அவ்வளவு மோசமா தெரியலையே, பார்க்கறதுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா தான் இருக்கான். அப்போ துணிக்குருவி பிளாஷ்மேன் பக்கத்துல போய், வணக்கம் அண்ணன், நீங்க பிளாஷ்மேன் இல்ல? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உங்களோட தீவிர ஃபேன். அதுலயும் என் ஃப்ரெண்டு சிச்சு இருக்காளே, அவ சொல்லவே வேண்டாம், உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. அப்போ பிளாஷ்மேன் சிரிச்சுக்கிட்டே, ஓ அப்படியா, பரவாயில்லையே, இந்த ஊர்ல எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணா அங்க மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு இருக்கால, அவ என் பொண்ணு புஜ்ஜி, அவளுக்கு உன்னை கண்டாலே பிடிக்காது, அவ பிரபாஸோட ஃபேன். நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வாரத்து புஜ்ஜி கிட்ட போய் பேசுனீங்கன்னா அவளும் அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபேன் ஆயிடுவா, எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு புஜ்ஜிய காட்டுனா. ஆ, உங்க பொண்ணு ரொம்ப கியூட்டா இருக்கா, அவ கொடுத்து வச்சவனும் கூட, ஏன்னா இப்ப பிளாஷ்மேன் அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போறான் அப்படின்னு புயல் வேகத்துல பிளாஷ்மேன் புஜ்ஜி கிட்ட போயிட்டான். அதை பார்த்து துணி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. பிளாஷ்மேன் புஜ்ஜி பின்னாடி நின்னுக்கிட்டு, ஹலோ புஜ்ஜி, நான் பிளாஷ்மேன், உங்க அம்மா தான் என்ன அனுப்புனாங்க, உனக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். அப்போ புஜ்ஜி திரும்பி பிளாஷ்மேனை பார்த்து, என்னது கிஃப்டா? எனக்கு பிரபாஸோட போஸ்டர் கொண்டு வந்திருக்கியா? இல்ல, இது ஸ்பெஷல் கிஃப்ட். அந்த சீனை ஸ்லோ மோஷன் பண்ணா புஜ்ஜி கோவத்துல அவளுடைய கைய முறுக்கி பிடிச்சுக்கிட்டு இருந்தா. பிளாஷ்மேனோட மூக்குல வேகமா அவ ஒரு குத்து குத்துனா. உடனே பிளாஷ்மேன் தரையில போய் டமால்னு விழுந்துட்டான். அப்போ புஜ்ஜி பிரபாஸ் மாதிரி டைலாக் சொல்லிக்கிட்டு, ஏண்டா என்ன என்ன மத்த பறவைங்க மாதிரி நினைச்சிட்டியா? அந்த பன்னு சின்ன மாதிரி நான் என்ன அப்பாவே நினைச்சிட்டியா? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? இந்த ஊருக்கே டான்டா நான் தான் புஜ்ஜி டான். என்னைய டச் பண்ண வரியா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ண உன்னோட ஃபியூஸ புடுங்கி உன்னை உண்டுல ஆக்கிடுவேன், பார்த்து ஜாகிரதையா இருந்துக்கோ அப்படின்னு ஓங்கி ஒரு மிதி மிதிச்சா புஜ்ஜி. அப்ப பிளாஷ்மேன், ஐயோ நீ பறவையே இல்ல, நீ ராட்சசி, உன்கிட்ட வந்து மோதுனது என்னோட தப்பு தான். இனிமே இந்த ஊர் பக்கம் கூட நான் தலை வச்சு படுக்க மாட்டேமா, என்னை விட்டுடு, நான் இங்கிருந்து ஓடி போயிடுறேன். நீயும் கிரேட்டு தான், உன்னோட பிரபாஸும் கிரேட்டு தான். ம், மரியாதையா இங்கிருந்து ஓடிடு, பின்னாடி திரும்பி பார்த்தேன் காதுல ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த பிளாஷை புடுங்கி போட்டுருவேன். பிளாஷ்மேன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவனுடைய சூப்பர் ஸ்பீட்ல அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான். அப்பதான் துணி அங்க வந்தா.
புஜ்ஜி, என்னாச்சு? ஏன் அவரை அப்படி அடிச்ச? பாவம், அவர் ஹீரோ இல்ல? ஹீரோவாவது மண்ணாவது. அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? என்கிட்ட வந்து எனக்கு முத்தம் கொடுக்க பார்த்தான். நம்ம பன்னுவுக்கு சின்னுவுக்கு கொடுத்த மாதிரி என் பக்கத்துல வந்தானா, அதனாலதான் நம்ம பாகுபலி பிரபாஸ் ஸ்டைல ஓங்கி மூக்குல ஒரு பஞ்சு கொடுத்தேன். அதை கேட்டு துணி ஆச்சரியமா, என்ன முத்தம் கொடுக்க வந்தானா? சீச்சி, இவன் என்ன ஹீரோ? நீ சொல்றது சரிதான், நம்ம பிரபாஸே பரவாயில்லதான். பிரபாஸ் என்னதான் அடிதடியில இறங்குனாலும் ஆனா பொண்ணுங்க கிட்ட ரொம்ப மரியாதையா நடந்துப்பான், யாருக்கிட்டயும் அதிகமா பேசக்கூட மாட்டான். என்ன இருந்தாலும் நம்ம ஹீரோங்க நம்ம ஹீரோங்க தான், பாகுபலி பாகுபலி தான். அப்போ புஜ்ஜி காலரை தூக்கி விட்டு, ம் பின்ன பிரபாஸ்னா சும்மாவா? வாமா வீட்டுக்கு போய் பன்னுச்சின்ன கிட்ட நடந்ததை சொல்லலாம், அவங்க பகைய நான் தீர்த்து வச்சுட்டேன்னு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு போனாங்க. அன்னையில இருந்து பறவைகளோட கிராமத்துல பிளாஷ்மேனை யாருமே எங்கேயுமே பார்க்கல. ஆனா புஜ்ஜி மட்டும்தான் புஜ்ஜி டானா ஊருக்குள்ளேயே ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டா.